Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 2.6ல் ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் இரு முருடுகளின் கூட்டல், ரெண்டாவது சப்டிவிஷன் இரு முருடுகளின் வேறுபாடு, மூணாவது சப்டிவிஷன் இரு முருடுகளின் பெருக்கல், நாலாவது சப்டிவிஷன் இரு முருடுகளின் ஈவு ஆகிய நிகழ்வுகளில் உம்மால் ஒரு முழுமையான முரடை பெற இயலுமா? ஒவ்வொரு விடையையும் ஓர் எடுத்துக்காட்டு கொண்டு விவரிக்க. அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ரெண்டு முருடுகளை எடுத்துக்கணும், அதை கூட்டணும், வேறுபாடுனா கழிக்கணும், அடுத்த பெருக்கணும், ஈவுனா வகுக்கணும். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு முழுமையான முரடு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. முழுமையான முருடு அப்படின்னா என்னன்னா, நமக்கு ரூட்டுக்கு முன்னாடி எதுவுமே வரக்கூடாது. ரூட்டுக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இந்த ஒன்றை தள்ளி பாக்கி எதுவுமே வரக்கூடாது. அதுதான் முழுமையான முருடு. இதுல எது வேணாலும் வரலாம், எந்த ரூட் வேணாலும் வரலாம். கியூப் ரூட் ஆஃப் 7 இல்லாட்டா ஃபிஃப்த் ரூட் ஆஃப் 5, இப்படி எந்த ரூட் வேணாலும் வரலாம். ஆனா ரூட்டுக்கு முன்னாடி ஒன்னை தள்ளி வேற எதுவுமே வரக்கூடாது. அதுதான் முழுமையான முருடு. ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கூட்டல். இங்க 4 சப்டிவிஷனுக்குமே இயலும் தான் வரும். ஏன்னா கொஸ்டின்ல முழுமையான முருடை பெற இயலுமான்னு கேட்குறாங்க. 4 சப்டிவிஷனுக்குமே இயலும் தான் வரும். அப்ப எழுதிக்கலாம் இயலும். இனி நம்ம எடுத்துக்காட்டம் எழுதிக்கணும், சரிங்களா? எழுதிக்கிறேன் பாருங்க. எடுத்துக்காட்டு நம்ம தான் ரெண்டு முருடுகளை எடுத்துக்கணும். முதல் 4 கியூப் ரூட் ஆஃப் 21, அடுத்த மைனஸ் 3 கியூப் ரூட் ஆஃப் 21. இந்த ரெண்டு முருடுகளை எடுத்துக்கிறேன். இப்போ கூட்ட தானே செய்யணும். அப்போ கூட்டல் is equal to முதல்ல இதை எடுத்து எழுதிருங்க, 4 கியூப் ரூட் ஆஃப் 21. அடுத்த கூட்டல், அப்போ நடுவில் ப்ளஸ்ன்னு எழுதிக்கணும். இனி இங்கே மைனஸ் இருக்கு, அப்போ இதை பிராக்கெட்டுக்குள்ளே எழுதிருங்க, மைனஸ் 3 கியூப் ரூட் ஆஃப் 21. அடுத்து 4 கியூப் ரூட் ஆஃப் 21, ப்ளஸ்ஸே மைனஸையும் பெருக்குனா மைனஸ், பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். இனி 3 கியூப் ரூட் ஆஃப் 21 அதை எடுத்து எழுதிருங்க. முதல் ரூட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதை கழிக்கலாம். நடுவில் மைனஸ்னா கழிக்கணும். 4ல இருந்து 3 கழிச்சா 1, முன்னாடி 1ன்னா நம்ம எழுதிக்காண்டா. இனி இங்கே கியூப் ரூட் ஆஃப் 21, இதுலேயும் அதே தான் இருக்கு. அப்போ அதை ஒரு வாட்டி எழுதிருங்க, கியூப் ரூட் ஆஃப் 21. நமக்கு இதுக்கு முன்னாடி எதுவுமே வரல. அப்ப இது முழுமையான முருடு. அப்ப எழுதிக்கலாம், என்பது முழுமையான முருடு ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. இனி செகண்ட் சப்டிவிஷன் வேறுபாடு, இங்கே இயலும்னு எழுதிருங்க. அடுத்து எடுத்துக்காட்டு, இங்க வேற ரெண்டு முருடுகளை எடுத்துக்கலாம். 7 ஃபோர்த் ரூட் ஆஃப் 25, அடுத்த 6 ஃபோர்த் ரூட் ஆஃப் 25. இங்கே ஃபோர்த் ரூட் ஆஃப் 25, இங்கே ஃபோர்த் ரூட் ஆஃப் 25. இந்த மாதிரி சேமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். வேறுபாடுனா கழித்தல், கழிக்கணும், சரிங்களா? முதல் இதை எடுத்து எழுதிக்கலாம், 7 ஃபோர்த் ரூட் ஆஃப் 25, கழிக்கிறதுனால மைனஸ். அடுத்து இதை எடுத்து எழுதிருங்க, 6 ஃபோர்த் ரூட் ஆஃப் 25. கழிக்கலாமா? 7ல இருந்து 6 கழிச்சா 1, 1ன்னா முன்னாடி எழுதிக்காண்டா. இனி இங்கேயும் இங்கேயும் சேமா இருக்கு, அதை ஒரு வாட்டி எழுதிருங்க, ஃபோர்த் ரூட் ஆஃப் 25. முன்னாடி எதுவுமே வரல, அப்போ இதுவும் முழுமையான முரடு ஆகும்னு எழுதிருங்க.
தேர்டு சப்டிவிஷன் பெருக்கல். சரிங்களா? இங்கே முதல் இயலும்னு எழுதிருங்க. அடுத்து எடுத்துக்காட்டு. இங்கே எதை எடுத்துக்க போறேன்னா cube root of 5 comma cube root of 4. ஒரே ரூட் எடுத்துக்கணும். இங்கே கியூப் ரூட்னா இங்கே கியூப் ரூட்டு தான். ஓகே, பெருக்கல் பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிருங்க. கியூப் ரூட் ஆஃப் 5 பெருக்கிறதுனால பெருக்கல். அடுத்த இது கியூப் ரூட் ஆஃப் 4. இப்போ பாருங்க, ரெண்டுலேயும் சேம் ரூட்டு. அப்போ அதை ஒரு வாட்டி எழுதிருங்க. கியூப் ரூட் ஆஃப் எழுதிக்கிட்டு இதை ரெண்டையும் உள்ளே எழுதணும். 5 நடுவில் பெருக்கல், அடுத்த 4. இப்போ பாருங்க, கியூப் ரூட் ஆஃப் ஐ 4 20. இப்போ இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. அப்போ இதுலையும் முழுமையான முருடு ஆகும்னு எழுதிருங்க. அதை தான் எழுதியிருக்கேன், என்பது முழுமையான முருடு ஆகும். ஃபோர்த்து சப்டிவிஷன் வகுத்தல். இங்கே இயலும்னு எழுதிருங்க. அடுத்த எடுத்துக்காட்டு இங்கே வேற எடுத்துக்கலாம். என்னன்னா ரூட் 10 கமா ரூட் 2. ஓகே, வகுத்தல் is equal to root 10 முதல்ல எழுதிருங்க. இனி பை போட்டுக்கிட்டு இதை எழுதிக்கணும். வகுத்தல்னாலே பை போட்டுக்கணும். ரூட் 2 கீழே எழுதிருங்க. அடுத்து ரூட் 10 எப்படி எழுதலாம்? 5 இன்டு 2ன்னு எழுதிக்கலாமா? ஐ 2 10. அப்போ 10 இப்படி எடுத்து எழுதிக்கலாம். கீழே ரூட் 2 இருக்கு. இனி ரூட்டை தனித்தனியாக எடுத்து எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் ரூட் 5 பெருக்கல், அடுத்த ரெண்டுக்கும் ரூட்டு தனியாக போட்டுருங்க. கீழே ரூட் 2 இருக்கு. இப்போ இந்த ரூட் ரெண்டா இந்த ரூட் ரெண்டா கேன்சல் ஆகிடும். பாக்கி என்னது இருக்கு? ரூட் 5. இதுக்கு முன்னாடி எதுவும் இல்லை. அப்போ ரூட் 5 என்பது முழுமையான முருடு ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.